நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு பிரச்சனை மேலே ஒரு பக்கம் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கப்புறம் அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு பக்கம் இவங்களை கார்னர் பண்ணி அப்படியே சும்மா எல்லாரும் சேர்ந்துன்னு ஒரு பக்கம் பிரச்சனையை வர வச்சுன்னு இருக்காங்க. என்னடா பண்ணுறது, ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ துயரம், என்ன மட்டும் ஏன் இப்படி கார்னர் பண்ணுறாங்க, என்னெல்லாம் பார்த்தா மனுஷனா தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கஷ்டப்படுறாங்க. என்னங்க பண்ணுறது, நல்லா உங்களுக்கு சோதனை வந்துக்கிட்டே இருக்கும். அந்த சோதனையெல்லாம் எப்படி வென்று வரும், அந்த சோதனையை நம்ம எப்படியாவது மல்லி வென்றுட்டாங்க வச்சுக்கோங்க, இதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் சோதனைன்றதே இருக்காது. அவங்க தான் எல்லாமே ஒரு பக்கம் டாப்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பக்கம் அவங்க வாழ்க்கையில் என்னடா சோதனை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் வந்து ஃபோன் பண்ணுறாரு நம்ம மல்லிக்கு. என்ன மல்லி, உன் வாழ்க்கை நாசமாக போச்சுன்னு கேள்விப்பட்டேன், அவ்வளோதான், இதுக்கு மேலே என் பொண்ணு தான் அங்கே இருப்பா, உன்னால் இருக்க முடியாது, நீயா கிளம்பி வீட்டை விட்டு போயிட்டேன்னா சந்தோஷம், அப்படி இல்லை நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னேன்னா நான் வந்து உன்னை தேவையில்லாமல் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி துக்கப்படுத்தி துயரப்படுத்தி இந்த வீட்டை விட்டு அனுப்புவேன். அப்போ நீ என்ன பண்ணுவேன், ஐயோ என்ன இந்த அளவுக்கு ஒரு பக்கம் இன்சல்ட் பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா வெந்து நூடுல்ஸாகி அந்த வீட்டை விட்டு போவேன். இதெல்லாம் உனக்கு தேவையா சொல்லு பார்க்கலாம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, சொல் பேச்சு நீ கேட்டுக்கோ, உன் வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், நீயும் சந்தோஷமாக இருப்ப அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. இப்போ எது பேசுறது என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியல. இருந்தாலும் எல்லாமே ஒரு பக்கம் நமக்கு வாட்டமாக தான் இருக்குது. எல்லாத்தையும் ஒரு பக்கம் நம்ம சமாளிச்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழலில் தள்ளப்பட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும், வராமலாம் இருக்காது. ஆனால் எல்லாமே ஒரு பக்கம் நமக்கு சாதகமாக அமையுமா அமையாதா, அதுதாங்க ஒரு கேள்விக்குறியாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம நிஷா இருக்காங்களா, அவங்க மூலிமா கரெக்டாக மல்லிக்கு சொன்ன தகவலை வந்து திரும்ப விஜய்க்கும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த வீட்டில் வந்து இனிமே தான் பிரச்சனை ஆரம்பிக்க போகுது, என் பொண்ணு அங்கே இருக்கான்னு சொல்லிட்டு தெரியும், ஆனால் நான் வந்து கூட்டின்னு போகல, எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என் பொண்ணு உயிரோட இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியணும், தெரியாமல் இருந்துச்சு, அதனால தான் நான் இவ்வளோ நாள் கவலைப்பட்டேன். என் பொண்ணு உயிரோட இருக்கால, இதுக்கு மேலே எனக்கு கவலையே இல்லை, என் பொண்ணு எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருப்பா, அது எனக்கு நல்லாவே தெரியும், அவள் சந்தோஷமாக வாழ்ந்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மனசு மாதிரி பேசினு இருக்காரு. என்னடா அது, இவர் இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டாரு, ஏன் திடீர்னு இந்த மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவரோட நோக்கம் முழுசு இப்போ வெண்பாவை அங்கேருந்து வெளியில் கூட்டிகிட்டு வந்துடணும், அதுக்கு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் எப்படி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த விஷயத்தில் யோசிச்சுன்னு இருக்காரு. இந்த சமயத்தில் நம்ம வாய் விட்டால் அந்த இடத்துல நான் கரெக்டாக இருக்காது. எந்த ஒரு விஷயத்தையும் கரெக்டாக சொல்லி அடிக்கக்கூடாதுங்க, சொல்லாமல் அடித்து விட்டுறணும். அப்போ தான் அவங்க கஷ்டப்பட்டு ஒரு பக்கம் கூனி குருவி நின்று இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை அவங்களுக்கு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்து வீட்டில் உட்காந்து புலம்பிட்டே இருக்காங்க. என் மல்லியம்மாவை கண்டுக்கிறதே இல்லை, ரேணுகம்மா வந்ததுலேருந்து இந்த விஜய் அப்பா மல்லியம்மாவை கண்டுக்கிறதே இல்லை, ரேணுகம்மா ரேணுகம்மான்னு ரேணுகம்மா பின்னாடியே போகிறீங்க, உங்களுக்கு மல்லியம்மா பிடிக்கலையா, மல்லியம்மா தானே நமக்கு கஷ்ட காலத்தில் எல்லாத்துலேயும் கூட இருந்தாங்க, ரேணுகம்மா நம்மளை விட்டு போயிட்டாங்கல்ல, ஏன்ப்பா இந்த மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சுறாங்க. உடனே பார்க்கணுமே நம்ம விஜய் இருந்தேன்னு எல்லாமே ஒரு லிமிட்டு தான் வேண்பா, குழந்தை, நீ குழந்தையா இருக்கிறதுனால உனக்கு என்னென்ன வரம்பு இருக்கோ அதை மட்டும்தான் நீ பேசணும். வரம்புக்கு மீறி நீ உன் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. பெரியவங்க எங்களுக்கு தெரியும் எது கரெக்டு எது சரி எது தப்புன்னு சொல்லிட்டு. நீ பெரிய மனுஷி மாதிரி ஒரு பக்கம் அப்படியே உன் இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிக்கக்கூடாது, அதெல்லாம் நல்லா இல்லை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. எதுவுமே பேசாமல் இருந்தாலும் ஒரு பக்கம் குத்தம், எல்லாம் பேசினாலும் குத்தம். நமக்கு மட்டும் ஏன்டா குத்தத்துக்கு மேலே குத்தம் நடந்துனே இருக்கு, நாம மட்டும் அப்படி என்ன தான் பாவம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிருக்காங்க. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கையில் மனுஷங்க யாரும் ஃபீல் பண்ணுறதில்ல, நம்ம யாருமே தப்பு பண்ணுறதில்ல. ஆனால் அந்த செய்கிற தப்பை வந்து நாம் தெரியாமல் அறியாமல் புரியாமல் திரும்ப நம்மளை வந்து அடிக்கும் பார்த்தீங்களா? அப்போ தான் அதோட வேதனையும் அதோட கஷ்டமும் தெரியும். என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம கஷ்டப்பட்டோம், நம்மளை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணர்ச்சி நம்மளுக்கு படும்போது தான் எல்லாமே ஃபீல் ஆகும். சரி விடுங்க, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. நம்ம விஜயோட நோக்கம் எல்லாமே மல்லியை வெறுக்கணும், அவ வெறுப்பேற்றணும், மறுபக்கம் ரேணுகா அந்த வீட்டில் வச்சணும்னு இல்லை. யார் ரேணுகாவுக்கு என்ன ஆச்சு, இது உண்மையான ரேணுகாவா இல்லையா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். யார் சொன்னதையும் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா இந்த உலகத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம். அது எல்லாமே நிரந்தரமான ஒரு விஷயமா இருக்காது. அதை எப்படி நிரந்தரம் பண்ணணும், அது எப்படி நடந்துச்சு, என்ன விதத்தில் நடந்துச்சு, அதை எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தீவிரமாக ஆராய்ஞ்சு செயல்பட்டால் தான் எது ஒன்றுத்திலும் ஜெயிக்க முடியும். இல்லை அப்படி இப்படி நொப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு ஏனோ தானோன்னு செயல்பட்டால் கண்டிப்பாக அதில் தோல்வி தழுவுறது என்னமோ நாமளாக தான் இருப்போம். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாமல் செஞ்சால் வாழ்க்கை இப்படி தான் சிக்கலில் மாட்டியும் அப்புறம் விக்கல் பிடிங்கன்னு தான் இருக்கணும். சரி முடிஞ்சது முடிஞ்சு போச்சுடா, இதை பற்றி எதுக்கு பேசினு இருக்க சொல்லு, முடிஞ்ச கான்செப்டை அப்படியே ஓரமாக தள்ளி விட்டு அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்தை தான் நம்ம யோசிச்சாகணுங்க. அது போல தான் சிறந்த விஷயங்கள் நிறையவே நடந்துன்னு இருக்குது. எல்லாத்தையும் ஒரு பக்கம் சராசரியாக நம்ம யோசிச்சா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இருக்காங்களா, அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படியாவது மல்லி வயிற்றுல இருக்கிற குழந்தைய அழிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் மல்லி வயிற்றுல தான் குழந்தைய இல்லையடா, இவங்களோட புதுசாக ஏதோ கதை காட்டினு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தோணும். என்னங்க பண்ணுறது, மல்லி வயிற்றுல குழந்தை இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்னும் நிறைய விஷயங்களெல்லாம் ஒரு பக்கம் தவிடு பொடி பண்ணணும். அதெல்லாம் பண்ணி எப்படி ஜெயிக்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, எந்த விதத்தில் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் பொறுத்து பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.